Hi friends, welcome to NISMA'S garden. இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 7 மணிலேருந்து ஒரு 8 மணிக்கிட்ட நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ மணி ஒரு 9 மணிக்கிட்ட இருக்கும். நான் ஆஃப்டர் ரெயின் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்தேன். பார்த்திங்கன்னா மழையில் ஜினியா பாருங்களேன், கலர் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் காஞ்சனால கொஞ்சம் டார்க்காக தெரியுது பாருங்கள். பால்சம்மு முன்னாடி பேக்ரவுண்ட் சவுண்ட்லாம் நான் கொடுக்கலங்க, தானாகவே வந்த சவுண்ட் தான் அது எல்லாமே. வந்து பார்த்திங்கன்னா கிரிகிரி ரோஸு வந்து பார்த்திங்கன்னா இது சாமந்திங்க. சாமந்தி நிறைய மொட்டுக்கள் இருக்குது, இனிமேல் தான் பூக்கும். இது என்னன்னு யாராவது கண்டுபிடிக்க முடியுதா? இதுக்கு பேர் தான் வந்து சதக்குப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா பூ பூத்துடுச்சு, இனிமேல் என்ன காய் மட்டும்தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், ஒரு மாதிரி எல்லோயிஷாக இருக்குது. இன்னும் நிறைய பூக்கள் கூட இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா இங்கேயுமே ஒரு ரோஸ் பூக்க போகுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்தி மந்தாரை, பாலாக்கீரை சீட்ஸ்க்காக விட்டு விட்டேன். சீட்ஸ் வந்தால் தான் தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா அழகாக இருக்குல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க. இதை பிரித்தா மூணாக பிரியும். பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 3 பூத்துருக்கு. அதுவும் இந்த மலையில் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த தண்ணியோட. நான் செம்பருத்தி மொட்டு, கனகாமரம், துளசி, கனகாமரம். ரெயின் இப்போ தானே விழுந்திருக்கு, நாளைக்கு ரெயின் லில்லியில மொட்டுக்கள் வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டர் கப்புங்க. ஒரு வழியாக அதோட பேர் நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே பாருங்க, இந்த மலையில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் சாமந்தி. அப்புறம் வந்து இது பட்டன் ரோஸில் பிங்க் கலரு. மழை துளிலாம் அப்படி இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து பூத்து கொஞ்சம் நாளாயிடுச்சு, அதான் அந்தளவுக்கு திக்னஸ் இல்லை. சரி, இங்கே பார்த்தீங்களா அவரைக்காங்க, ஒரு 6-7 அவரைக்காய் கிட்டே இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 7 அவரைக்காய் கிட்டே நமக்கு கிடச்சிருக்கும். நம்ம ஷார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் பூக்கள்னு போட்டோம். அந்த அத்தனை பூக்களில் வந்து ஒரு 7 தான் மிஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா எகிப்து கீரை போட்டு விட்டது தான் அழகாக வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த மலைக்கு வந்து அது நல்லா பிரைட்டாக தெரியுது. வாங்க அடுத்து போகலாம். வெள்ளை சங்குப்பூ. நான் திரும்படி மழை ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்கன்னா தெரியுதா, என் கையில் தெரியுதான்னு தெரியல, மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அடுத்தது வந்து வெள்ளை சங்குப்பூ, நல்லா மழை பெய்யுது. சரி, இருந்தாலும் மழையில் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா நீல கலர் சங்குப்பூ.
டிசம்பர் பூ. பார்த்தீங்களா நீல கலர் சங்குப்பூ. இன்னைக்கு பச்சை கலர் கனகாமரம் பூத்துருச்சுங்க. அதை தான் உங்ககிட்ட காட்டலான்னு வந்தேன். பார்த்தீங்கன்னா not rose எல்லாமே இந்த மழைக்கு தண்ணி இந்த நீர் துளிகள் விழுந்து அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மிளகாங்க, இங்கே தானே ஒரு மிளகா இருந்துச்சே, சரி பறிச்சிருப்பாங்கன்னு நினைக்கேன். மிளகா செடி பாருங்க. முல்லைங்க மேலே வேற கெட்டி விட்ருக்கேன். இது வந்து கிரேப்ஸு, பன்னீர் திராட்சைங்க. இங்கே மேலே ஒரு கொடி போகுது, இந்த கொடி வந்து இந்த மரத்துக்கு தானாகவே போயிடுச்சு. பார்த்திங்கன்னா கனகாமரம் எல்லாமே சாமந்தி. வெயிலுக்காக இந்த பக்கம் கொஞ்சம் நிழல் கழிக்குன்னு சொல்லிட்டு இங்கே தான் விட்டு வச்சுருக்கேன். கலர் இங்கேயுமே டிசம்பர் பொறுத்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட், இங்கேயுமே இன்னொரு மணி பிளான்ட் இருக்குது. இங்கே கத்தாழை, ரணகல்லி, சீனி கிழங்குங்க. கட்டிங்ஸ் நமக்கு நான் ஏற்கனவே போட்டிருந்தேன் இல்லையா, ஜேஆஸ் கார்டன்லேருந்து வாங்கியிருக்கேன்ட்டு. அவங்க தான் எனக்கு இந்த கட்டிங்ஸ் கொடுத்தாங்க. வச்சுருக்கேன். 3 மாதம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பச்சை கனகாமரம் பூத்து இருந்துச்சு, எங்கேன்னு டக்குன்னு பார்த்தா தெரில. இதோ காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இதான் பச்சை கனகாமரம். இப்போ தான் நம்மக்கிட்டே பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்த்திங்கன்னா மழை வந்தோன்னு லைட்டாக படுத்துருச்சு. சரி இப்போ தான் ஒரு பூ பூத்துருக்காங்க. ஸ்னேக் பிளான்ட் பாருங்களேன், மழைக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. எல்லாம் பாருங்கள் துளிகள். இந்த மாதிரி மழை பெஞ்ச பிறகு நம்ம வந்து பார்க்கும்போது திடீர்னு மழை பெஞ்சிச்சின்னு வைங்களேன், இங்கேருந்து போக அந்த மனசே வராது. பார்த்திங்கன்னா மழையில் எல்லாம் சரிஞ்சு கிடக்கு. இனிமேல் தான் எல்லாத்தையும் நிமித்தணும். பார்த்திங்களா வெத்தலை கொடி. பார்த்திங்கன்னா ஆஃப்டர் ரெயின் ஒரு ஃபுல் Garden tour நான் போட்டுட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த இப்போ நீங்கள் பார்த்த இந்த வீடியோ இருக்குல்ல, இதில் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். Thank you.